Hello buddies, welcome to Toppers TNPSC. இந்த வீடியோவில் நம்ம ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரம் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே 6 அதிகாரம் முடிச்சிட்டோம். இன்றைக்கி 7வது அதிகாரமாக ஒழுக்கமுடைமை பார்க்கலாம். ஒழுக்கம் விழுப்பம் தரநாள் ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும் அப்படிங்கிறதான் இந்த குறள். பொருள் என்ன அப்படின்னா, ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கம். ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும் என்பது திருக்குறளோட அர்த்தம். விழுப்பம் அப்படின்னா சிறப்பு, ஓமப்படும் அப்படின்னா சிறந்ததாக போற்றப்படும். இரண்டாவது திருக்குறள், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்படிப்பட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும். சொற்பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா, பரிந்து என்றால் வருந்தி, ஓம்பி என்றால் போற்றி, தேரினும் என்றால் அறிந்தாலும். மூன்றாவது, ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒழுக்கமுள்ளவரே உயர்குடியினர், அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர் என்பதே இந்த பொருளோட அர்த்தம். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும் என்பது. குடிமை அப்படின்னா உயர்ந்த குடியின் தன்மை, இழுக்கம் என்றால் ஒழுக்கந்தவறுதல், ஆய்விடும் என்றால் முடிந்துவிடும். 4, மரபினும் மோத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுங்குன்றா கெடும். மரப்பினும் மோத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றா கெடும். பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும் என்பதே இந்த குறளோட பொருள். சொற்பொருள் பார்த்தோம்னா, ஒத்து என்றால் கற்ற வேதத்தை, பார்ப்பான் என்றால் வேதம் ஓதுபவன், ஒழுக்கம் குன்ற என்றால் ஒழுக்கம் கெடுவதனால். ஐந்தாவது திருக்குறள், அழுக்காருடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. இதோட அணி என்ன அப்படின்னா உவமை அணி. பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. சொற்பொருள் என்னன்னா, அழுக்காறு என்றால் பொறாமை, இருவினையும் என்றால் நல்வினை தீவினை, சேரா என்றால் அடைய மாட்டார். ஆறாவது திருக்குறள் பாருங்க, ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப கரிந்து. பொருள் என்ன அப்படின்னா, ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். சொற்பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா, இழுக்கத்தின் என்றால் ஒழுக்கம் தவறுதலால், ஏதம் என்றால் குற்றம், படுப்பாக்கு என்றால் உண்டாவதை, உறவோர் என்றால் மன வலிமையுள்ளவர், ஒல்கார் என்றால் குறைய மாட்டார்.
ஏழாவது திருக்குறள், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. பொருள் என்ன அப்படின்னா, ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், ஒழுக்கமில்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர். சொற்பொருள் என்னன்னா, எய்துவர் என்றால் அடைவார்கள், எய்தா பழி என்றால் அடைய முடியாத பெரிய பழியை. 8. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். பொருள் என்ன அப்படின்னா, நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவுகளை பெறுவதற்கான விதையாகும். தீயொழுக்கமோ எப்பொழுதும் துன்பத்தை ஏ விளைவாக தரும். நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவுகளை பெறுவதற்கான விதையாகும். தீயொழுக்கமே எப்போதும் துன்பத்தையே விளைவாக தரும் என்று பொருள். சொற்பொருள் என்ன அப்படின்னா, இடும்பை என்றால் துன்பம், வித்து என்றால் விதை, தீ ஒழுக்கம் என்றால் கெட்ட நடத்தை. ஒன்பதாவது திருக்குறள், ஒழுக்கம் உடையவார் கொள்ளாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது என்றே பொருள். சொற்பொருள்னா வழுக்கியும் என்றால் தவறியும், ஒல்லா என்றால் பொருந்தாது. பத்தாவது திருக்குறள், உலகத்தோ டொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உயர்ந்தோரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவார். பொருள் பார்த்தோம்னா, சொற்பொருள் பார்த்தோம்னா, பலகற்றும் என்றால் பல நூல்களை படித்திருந்தாலும், ஒட்ட ஒழுகல் என்றால் பொருந்த நடப்பதை, கல்லார் என்றால் கற்காதவர். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.